ஆ
நேற்று கோவிலுக்கு போயிட்டு வந்து கிழங்கு வாங்கி வச்சுட்டு சரி நேரம் ஆயிடுச்சு போயிட்டு வந்து செஞ்சுக்கலான்னு பார்த்தேன்.
ம்
இதை கிழிச்சு தான் போய் அந்த கிழங்கு தூக்கிட்டு வந்துருக்குறான்.
ம்
யாருன்னா இந்த குட்டிமா, வேற யாரும் இல்லை. ஏன்னா இதான் இங்கே பாரு, இங்கே பாருங்க மக்களே.
நேற்று எங்கே போயிட்டு வரும்போது கடையில் நிப்பாட்டி வாங்கிட்டு வந்தோம்.
ரெண்டாவது பாக்கெட்டை கிழிச்சு போட்டுட்டு தான் இதில் இருக்கிற கிழங்கு ஒன்று தூக்கிட்டு வந்துருக்குறாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கிழங்கு
எடு இந்த கிழங்கு எடு. நீ கிழங்கு எவன் எடுத்தோன்னு நீ கண்டுபிடிச்சே ஆகணும்.
இந்தாங்க. ஆனால் இவளுக்கு வந்துங்க
வேறு இல்லை இல்லை, இந்த கிழங்கு எத்தனை ஓட்டை போட்டு கிழங்கு வந்து அப்படி வேவிச்சு வேவிச்சு சாப்பிட்லாம்.
எத்தனை பல்லு விழுந்துருக்கு. இங்க வாமா குட்டிமா வா.
வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே எவன் எடுத்துகிட்டு போனது? ஆ
இந்த கிழங்கு கவர்லேருந்து பிரித்து யார் தூக்கிட்டு போனது கண்டுபிடிக்கணுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக இன்னைக்கு சிஐடி வேலை பார்த்தே ஆகணுங்க.
ம் ஆமாம், கேளு. ஓ அவனை கேளு முதல்ல. இவனை பிடி. இவன் பாரு நேக்கா திரும்ப.
வாடாமா குட்டிமா.
இவன் பாரு, இவன் நேக்கா.
தம்பி நீயாட தூக்குன? நீயா தூக்குன சாமி?
தாய் உண்மையை சொல்.
நீயாப்பா? நீயாடி பூனை குட்டி நீயா தூக்குன? அடிச்சு கேட்கலடா, அன்பா கேட்கலடா. யாரை தூக்கணும்? இவ தான் பிரவீனே. எங்க வா.
டேய்
எத்தனை முறை கேட்டாலும் இந்த கிழங்கு தூக்குறது யாருன்னா இரு, நான் எதுக்கும் கருப்புனையும் ஒரு வார்த்தை கேட்கிறேன்.
ஆமாம், கருப்பணி கேளு.
கருப்பா
அவனுக்கு இந்த கிழங்கு பிடிக்கும்.
சாமி,
அந்த அமைதியாக இருக்கான் பார்த்தியா?
சாமி இந்த கிழங்கு நீயா தூக்கணும் சாமி? ஏ நீயா?
உனக்கு கூட்டு பங்கு இருக்குதோ?
ஓ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணீங்களோ? என்ன கருப்பா? ஆ நீமா தூக்குன?
இல்லையே, அவன் எடுக்க மாட்டானே.
எடுக்க மாட்டானே, என்ன நல்ல பையன் நினச்சிட்டு இருக்கிறேன்.
ஒருவேளை கூட்டு கலவாணியா இருப்பாங்களோ? மாப்பிள்ளை நீ தூக்கிட்டு வாடா மாப்பிள்ளை, ஆளுக்கு பங்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ சாமி, நீ தூக்குன நீ தூக்குன இல்லையாடா மெயின் இவ தானா பிரவீனா.
இவதாம்மா, இவதான் பாரு கிழங்க காட்டினே.
கண்டுபிடிச்சிட்டேன்டா,
ஏய் திருடி,
அது யாரு திருடுனாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன்டா.
ஏய் திருடி, அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே நமக்கு கிழங்கு செஞ்சு தருவாங்க, சாப்பிடுவோம். நீ உனக்கு என்ன இப்போ அவசரம்? பச்சை கிழங்கே பிச்சுட்டு போய் சுத்திட்டு இருக்கிற? கைஸ் ஃபைனலாக நில்லு, ஃபைனலாக திருடியை வந்து ஏய் திருடின்னு திருடின்னு கோவம் வருது உனக்கு?
பிரவீனே கண்டுபிடிச்சாச்சு.
நீ பண்ண அப்பட்டமான வேலையெல்லாம் சொன்னதுக்கு என்ன சண்டை போடுறியா?
வந்தாண்டா குட்டிமா தான் பிரவீனே, நீ கேமரா எடுக்காத, என் மானத்தை வாங்காதன்றடா.
ஏய் உனக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற நல்ல பேரை கெடுத்து உன்னை திருடின்னு பட்டம் கட்டி துரத்துறேன் இல்லையான்னு பாரு.
அதனால சரி பாமா வாடம்மா, மான புள்ளடி, பூனை குட்டிடி, பூனை குட்டிடி, இது பூனை குட்டிடி, பூனை குட்டிடி, பூனை குட்டிடி.
கிழங்கா கேக்குது, கிழங்கா கேக்குது.
சரிம்மா. ஏ புள்ள மேலே தப்பு இல்லை பிரவீனே.
ஆ
ஆஹா, என்னன்னா அவளுக்கு இந்த கண்டி கிழங்குன்னா ரொம்ப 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 பிடிக்கும்
கண்டி கிழங்கு பிடிக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டா என்ன பயன்?
பிடிக்கும். அது அம்மா வேக வைக்கலேன்னு கோவத்தில் பண்ணிட்டா புள்ள. சரி விடு, இன்னைக்கு வேக வச்சு கொடுக்குறோம் பாரு எப்படி சாப்பிடுவா.
ம்
ஒரு பீஸ் கூட உனக்கு வராது பிரவீனே.
எல்லா கிழங்கு சாப்பிட்டு
அது தெரியுமே, அன்னைக்கு சாப்பிடும் போது வந்து தூக்கிட்டு போயிட்டாலே தட்டுல இருந்து.
கண்டி கிழங்குனா பிள்ளைக்கு அவ்வளோ பிடிக்கும். சரிம்மா, இனிமேல் தப்பு பண்ணக்கூடாது.
இப்போ இவன் எப்படி? ஏய் கருப்பா, நீ என்ன சைலண்டா என்ன கூட்டு கலவானியா என்ன?
கருப்பு நல்ல பையன். மாடி வாடா பிள்ளை, கருப்பு எல்லாம் நல்ல.
கருப்படுக்கு மேலே டேபிள் எட்டி இருக்கு, எட்டி இருக்காது.
ஆடா கரெக்டு பிரவீனே.
ஆ டேபிள் எட்டி இருக்காது,
டேபிள் இவனுக்கு டேபிள் எட்டாது, இவன் தான் எட்டுவான் டேபிள். எட்டி இழுத்து விட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
இழுத்து இழுத்து விட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏய்
இவ வந்து எடுத்துட்டு வெளியே ஓடியான்ட்டா.
ம் நீ இதை எடுத்துகிட்டு போய் இவர் பங்கு பண்ணி நீ தானே சாமி ஹெல்ப் பண்ணியா?
ஏய் சொல்லிட்டு அவ்வளோதான், நீ தான் கண்டுபிடிச்சாச்சு.
ஐ
நீ என்ன பண்ணாலே உன்னை மறைக்கலாம் முடியாது.
சாரிப்பா. அஞ்சு பேர் இருக்கிறீங்க. ஆ குந்தாணி, இந்த குப்பையை டஸ்ட்பின்லேருந்து யார் எடுத்து போட சொல்லு. யாரு நீ காமிச்சு கொடு, நீ யாரு காமிச்சு கொடு. நீயா நீயா சொல்லு, நீயா நீ தான் எடுத்து போட்டியா? அவ தான், அவளை ஆட்டி போடலாம். ம் ஏய் இந்த குட்டி இதுல எதுக்குள்ள டஸ்ட்பின்லேருந்து குப்பையை எடுத்து போட்ட? ஆ இதுதானே இதுதானே எடுத்து போட்டா? என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? ஆ குப்பையில் இருக்கிற டஸ்ட்பின் எதுக்கு எதுக்கு எடுத்து போடுறது? ஆ அடிக்கூடாதா? அடிக்கூடாது அவளை. உன்னை இல்லை சாமி, உன்னை இல்லை. இவ குறும் பண்ணுறா இல்லை, இப்படி எப்படி திருத்துறது? ஆ சரி, போட மாட்டீங்களா? போட மாட்டியா? அடிக்கக்கூடாதா? ஆ அடிக்கல சாமி, அப்புறம் உங்களை எப்படி திருத்துறது? ஆ என்னம்மா ஏண்டா? அப்புறம் சொல்லு சொல்லு, இனிமேல் போடக்கூடாதுன்னு சொல்லி, நான் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல. சரி அடிக்கல, சரிம்மா, சரி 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 ரோசிம்மா. குப்பையின் மேல் கொண்டு வந்து யாரும் போடக்கூடாது. நந்தி நீ போட்டியேனா? ஆ கருப்பன் பாரு நடுங்கிறான் பிரவீன், அவனும் இல்லையா? யாருன்னு கண்டுபிடிக்கிறது பிரவீனே? ஆ நீ போடலையா? அடிக்கூடாது அவளை. ரெண்டு அடி போடலாம் என்னடா அவளை. பட்டை பட் பட்டையை குறும்பு பண்ணுவியா? குறும்பு பண்ணுவியா? குறு குறு. சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் அடிக்கல அடிக்கலடே அடிக்கல. தப்பு பண்ண அப்புறம் உங்களை கண்டிஷன் பண்ணித்தானே ஆகணும். ஆ சரி சரிடி, சரி சரிம்மா, சரி சரி சரி, நானே எடுத்து போட்டுறேன். இனிமேல் யாரும் செய்யக்கூடாது சரியா? கருப்பா நீயே கருப்பா, நீ அப்படியே போட்ட. நீ எல்லாம் நல்ல பையன்டா, அழகு பையன்டா. சரி யாரையும் அடிக்கக்கூடாதா? குந்தாணிக்காக இவ்வளோ விட்றேன் இன்னைக்கு அடிக்காம. நின்று தோல் தோல் உரி. சரிம்மா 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 சரிம்மா. அச்சோ அடிக்கிறாளே, என்ன ஓட்டு மண்டையை பிக்கிறாளே. சரி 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 சரிப்பா, சரி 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 வாங்கல சாப்பிடுவீங்க, நான் எடுத்து போடுறேன். சரி சாப்பிடு, அடிக்கூடாதான். சரிம்மா சரிம்மா சரிம்மா. சரி யாரையும் அடிக்கல, குறும் பண்ணக்கூடாது இனிமேல். குறு குறும் பண்ணக்கூடாது.
எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கடி. ஆ சரி சரிம்மா, நான் அடிக்கல, யாரையும் அடிக்கல, அடிக்கலடா நஞ்சு பையா, அடிக்கல. சரி அடிக்கல, சரிப்பா சரி. பாசக்கா வர்றோம், எங்கே போய் குடிக்கிறோம்? பாசக்கார பிள்ளைங்களே. ஆ சரி செம்மி, நீ எடுத்து போட்ட. சரி சரி நான் அடிக்கல. ஆ சரி அடிக்கல. நீ நீ எடுத்து, ஆ சரி நீ எடுத்து போடுறேன் நாளையிலேருந்து. பாரு பாரு இப்போ கண்ணு முன்னாடி சரி, கண்ணு முன்னாடி, கண்ணு முன்னாடி குறும்பு குறு. இங்க பாரு, எடுத்து போடுறேன். நீ எங்கேயாவது குப்பைக்குள்ளே இருக்கிறது எடுத்து போட்டீங்க. இந்த கிழங்கு அற தூக்கு, இந்த கற்பனியாடா நீயா கிழங்கு தூக்கு, நீயா நீ தூக்கணும் கிழங்கு, நீ தூக்குனியா? அச்சோ சரிடா, சரி சரி அம்மா தான், சரி சாப்பாடு போடுறேன் இருங்களா. அச்சோ மடியே, சரிப்பா சரி தள்ளுங்க தள்ளுங்க, இதை கூட்டி எடுத்து போட்டுட்டு போடலாம். விடு அப்படியே. கு குட்டிமா நீ தான் குட்டிமா இது என்ன நீ நீ பண்ண தப்புக்கு நான் தானே இப்போ வேலை செய்கிறேன் உனக்கு. அமைதியா இரு.
அந்த அந்த கிழங்கு யாரு எடுத்தாங்க அதை கேளு.
இந்த கிழங்கு யார் எடுத்தது? எத்தனை பல்லு போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. ஆ யார் எடுத்தது இது? நீயா? யார் எடுத்தது? நீயாம்மா? நீயா? இவ்வளோ இல்லை. நீயாடா? இவ்வளோ இல்லை, இவ்வளோ இல்லை பிரவீனே. எல்லாம் இந்த குட்டிமா பண்ணுறது தான் பிரவீனே. நீயா சாமி? இந்த நீயா? இங்கே பாரு, இப்போ யார் வாங்குறாங்களோ அவங்க தான் பிரவீனே. பாரு பிரவீனே, அவதான் வாங்குறது பாத்தியா? ஆ இவன் பண்ணுறது தாண்டா எல்லாமே. சரி நீங்களும் நல்ல பிள்ளைங்கடி, மான பிள்ளைங்கடி, நீங்களாம் நல்ல பிள்ளைங்கடி. சரிடி சரிடி, இந்த குட்டிமா தாண்டி சாமி சரியில்லை. சரி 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 சரிம்மா. அழகு கற்பண்டா, புப்ளி பிள்ளைடி இது, புப்ளி பிள்ளை. ம் சரி, யாரும் வரக்கூடாதான். சரி உன்னை தூக்கணும். அவப்பா குறும் பண்ணவன் அவ தான் கண்டுபிடிச்சாச்சு. சரியா? நீங்கள் யாரும் வாங்கல பேரு. ஏப்பா? சரி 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 சமாதானம். சரிம்மா, தூக்க முடியாது பொண்ணுக்குட்டே, தூக்க முடியாது, நீ குண்டா இருக்கிற அம்மாவால் தூக்க முடியாது. சரி சரி வாங்க சாப்பிடல. நீ தானே குறும்பு பண்ண, உன்னை போட்டு கயிறு போட்டு கா ஏதாவது காலெல்லாம் கட்டி விட்டுறலாம் பிரவீனே. ஆ வாய் கட்டலாமா?
வாயை கட்டணும். வாய் ரொம்ப ரொம்ப அதிகமாக போச்சு.
நீ தான் குறும்பு பண்ணிட்டு இப்போ எல்லாரும் அஞ்சு பேருக்கும் அடி. ஆ
ம்.
வேற வேற குறும்பு பண்ணக்கூடாது. ஆ சரி சரி, நீ நல்ல பிள்ளை, குறும்பு பண்ணக்கூடாது, நல்ல பிள்ளை.
கிழங்கு ஏன்டா நாங்கள் காட்டுல இருந்து கிழங்கு எடுத்துகிட்டு வந்தா நீ எங்ககிட்ட இருந்து கிழங்கு எடுத்துகிட்டு போறியா நீ?
கிழங்கு கா நீங்கள் அப்புறம் எனக்கு எலும்பு போட்டால் தான் நான் சாப்பிடுவேன். இந்த
எலும்பு அவனுக்கு தான் ஒரு பெரிய எலும்பே கொடுத்தது.
இதை இதை தொட மாட்டேன்றானே.
ஆ.
இந்தடா இது எடுத்து போடா, எடுத்து போய் கடிடா, போடா கடி, நல்லா கடி கடி. சரி சரி சரிடி அன்புக்காரி, இது அன்புக்காரிடா பிரவீனே.
இங்க பாரு.
இதெல்லாம் இதெல்லாம் அநியாயம் தெரியுதா?
அன்புடா பிரவீனே, இதெல்லாம் என் பிள்ளைங்கடா, அன்பு பிள்ளைங்கடா. நீ எல்லாம் ஒரு நாள் இப்படி கொஞ்சறியா பிரவீனே? ஆ சரி நந்தி, சரி நீ தூக்கு. அவன் அவளை இறக்கி விட்ற. ஐயா சரி நீ வா, அவன் வரக்கூடாது. சரி நீ வா, வா வா, உன்னால முடியாது இல்லை. சரி வா, ஏய் கம்மி வா, சரி வா, வாடி தங்க, வாடா பூனைக்குட்டி. தியா பண்ணுறது இவ தான்.
இவ தான் அந்த கிழங்கு திருடி.
இவ இவளுக்கு பிடிக்கும், உனக்கு தெரியாதா? கண்
கிழங்கு பிடிக்கும், அது வேவிச்சு சாப்பிட்டா பரவாயில்ல, வேகிறதுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரமா?
நீங்கள் லேட் பண்ணால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அம்மாயும் வாங்கிட்டு வந்தாங்க. எப்போ இவ வேவிச்சு கொடுப்பா? ரெண்டு நாள் கோவில் வேலைன்னு
இதே மாதிரி தான் ஒவ்வொன்றா தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடிடுறது.
ஆமாங்க, ஒரு துணி விடுறதில்ல, ஒரு மேட்டு விடுறதில்ல, செப்பல் விடுறதில்ல. இவளை என்ன பண்ணுறதுங்க? சொல்லக்கூடாதுங்களா எதுவுமே? அவன் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வாடா.
ஓடுறேன்
சரி வாங்கடா வாங்கடா. சரியா, குறும் பண்ணக்கூடாது. ஆ குறும் பண்ணக்கூடாது ரிப்புனுக்கிட்டே. சரி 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 சரிம்மா. எல்லாத்துக்கும் சாப்பாடு. கையை கடிச்சிடாதீங்கடா, கையை கடிச்சிடாதீங்கடா பூனை குட்டிங்களா. வாங்க தட்டில் போடுறேன். சரிம்மா சரிம்மா, கீழே விழுதுடா கீழே விழுதுடா, தட்டில் போடலாம் வாங்க. இல்லை சரி தாங்க நடி நந்தி பையா.
போடு, தட்டிலே போடு.
சரி இல்லை இல்லை, அப்படியெல்லாம் அம்மாவை செய்யக்கூடாதுன்னு அவன் யோசிக்கிறான் தெரியுமா?
அவனுக்கு மோப்ப சக்தி போயிடுச்சாட்டங்குது. என்ன கையில் சாப்பிடக்கூடாது.
ஆ அம்மாவுக்கு தொந்தரவு வந்துடும்னு பார்த்துக்கிறான். இவன் விட மாட்டேன்றான். சரி வாங்க வாங்கலாம், லைனாக வாங்க.
போங்க, எல்லாம் வெளியே போங்க.
இங்கே வா. மாமா போ. எல்லாம் இவங்க ஒட்டு தான் இருப்பாங்களே. ஹெல்ப் பண்ணிட்டேன்டா ஃப்ரெண்ட்.
கைஸ் ஃபைனலி வந்து கண்டுபிடிச்சாச்சு. இனி வந்து சிசிடிவியில் வைக்க தேவையில்லை. இவன் தான் அந்த திருடி, இவன் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கான். ஓகேவா?
பிள்ளைக்கு சப்போர்ட்டு கருப்பை.
ம்
ம் சரி விடு, அவங்க ஆசையை நிறைவேற்றிடலாம்.
கருப்பேன் குசும்புக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, அதே தான்.
இவங்க ஆசையை நிறைவே.
நாங்கள் வந்து இவன் தான் வந்து எடுத்திருக்கான் அப்படின்னு இருக்கோம்.
நந்தி பையெல்லாம் நல்ல பையன்டா, பூனை குட்டிடா அது.
ஆனால் இவன் வந்து எடுக்கவே இல்லையா. சைலண்ட்டாக இவனும் சைலண்ட்டாக இருப்பான் சில நேரத்தில்.
இங்கே வார பச்சை கிழங்கு என்ன போடு போடுது கோவத்தில், ஒன்றுமே இல்லை.
தள்ளுறா தள்ளுறா, அடா நவுறா.
இப்போ அவளை வந்து காமிச்சு கொடுத்துட்டு ஏய் கம்பு
டேய்
சண்டை சண்டைடா, ஏய் படா. இப்போ காமிச்சு கொடுத்துட்டேன்னு நீ வேவிக்காமையே பச்சை கிழங்கே சாப்பிட்ற அப்படின்னு
ம் சாப்பிடு. பச்சை கிழங்கு எடுத்துட்டு போனே இல்லை.
இது கோபம் உன் மேலே.
ஆ
இப்போ என் மேலே அவ்வளோ கோபம். நான் வேவிச்சு கொடுக்குறேன் டி பூனை பச்சை கிழங்கு நான் வேவிச்சு கொடுக்குறேன்.
சாப்பிடு. அவன் வேணாம் விடு, அவ எடுத்துட்டு போனால பச்சை கிழங்கு.
இன்னே உனக்கு நல்லா வேக வச்சு.
அம்மா அவ பச்சை கிழங்கே எடுத்துட்டு போனால பச்சை கிழங்கே சாப்பிட்டுட்டோம்.
ஆ ஆமாம் நந்தி நான் என்ன
அடே டே டே வா, இவன் ஒருத்தன் ஒரு வாழை வச்சுக்கிட்டு போடா அந்த பக்கம், போடா போடா அங்கிட்டு.
இப்படி வா, இங்கே இப்படி வா. சரி சரிப்பா. ம் சரி, நீங்களே நல்ல பையன் கண்டுபிடிச்சாச்சு சாமி, நீங்களாம் பிரச்சனை இல்லை. சிஐடி இது குற்றவாளி, குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு. இவதான் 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 குற்றவாளி.
குற்றவாளி இந்த kutty rosi தான்.
இவதான் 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 ஒத்துக்கிட்டா, அவளே ஒத்துக்கிட்டா. ஆ அவதான்
ஆ கேளு, அவள் தான்.
அவதான் சொல்லிட்டேன். சரிப்பா. ம் சரி
அதனால அவளுக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா அந்த கிழங்கை வேகாம பச்சையாகவே சாப்பிடணும், அவ்வளோதான் அவனுக்கு பனிஷ்மெண்ட்டு.
சாப்பிடணும். நீ சாப்பிட்றியா? ஏன்னா வாங்குற பையனை என்ன சாப்பிட்டு.
பச்சை கிழங்க எடுத்துட்டு வரீங்க.
சரி இப்போ நீ நல்ல பையன் நான் சொல்லிட்டேன். நந்தி நல்ல பையன். Nandi bye, good bye, good bye
ம் கேமராவில் சொல்லிடுறேன் அவன் இவன் நல்ல பையன்ட்டு.
Nandi good பாய்ங்க. நந்தி பிரச்சனை. சரிடா, அம்மாவுக்கு முத்தெல்லாம் கொடுக்குது அப்படின்னு. நீ குட் பை டி பொண்ணுக்குட்டி, நீ good bye good bye good bye. சரி பாய் சொல்லிடு, இங்கே பாய் சொல்லிடு.
ஆ சரி, பாய் பாய்.
ஆ போதும், பாய் சொல்லிடு, பாய்.
நீங்கள் அடுத்த அடுத்ததுன்னா பிரச்சனை நடந்ததுன்னா நம்ம திருப்பி வந்து வீடியோ வீடியோ எடுக்கலாம் கைஸ்.
சரிப்பா. நந்தி நந்தி
பார்த்தீங்களா, பனிஷ்மெண்ட் வந்து எனக்கு இதுதான், கிழங்கு வேவிச்சு தர மாட்டோம், பச்சை கிழங்கே சாப்பிடுன்னு சொல்லியாச்சு.
பிரணே.
அதனால் பச்சை கிழங்கே நான் சாப்பிட்டாலும் சாப்பிடுனாலே தூக்கி போட மாட்டேன்டான்ட்டு பச்சை கிழங்கே சாப்பிடுது. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல கைஸ். இனி அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம வந்து தொடருவோம்.
சரிப்பா சரி.
இவன் வந்து நிரபராதின்னு சொன்னதுனால இவனுக்கு ஓவர் குஷியாகிக்கிச்சு.
கோவர் செல்லமாயிடுச்சு. சரி நீ நல்ல பையன்டா. குட் பைடா பிரணே, நந்தி பையன்.
ஆ பாய்.
பாய்.